ஒற்றியோம் நம சிவாய நமகோம் அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாடு இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று மலேசியாவிலே புட்லிங் உத்தமா மாரியம்மன் கோயில் திருறிய தமிழ் வேள்வி நடைபெறுகின்றது அதிலும் வாய்ப்பானவர்கள் நேரடியாகவும் நேரடியிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாயனகத்திரடையை போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடனு ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேலுடை துல்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்